இன்றைக்கு இதுவரைக்கும் இருந்த தலைவர்கள் தனியாக போராடி கொண்டிருந்தாலும் இன்றைக்கு தமிழ்நாடு இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருக்குன்னா, நீங்க காட்டுற modi மஸ்தான் வித்தை எல்லாம் நாங்கெல்லாம் உட்காந்து வேடிக்கை தான் பார்ப்போம். ஆனா களம்னு ஒண்ணு வந்துட்டா அதுல உங்க கூட போராடுறதுக்கு இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் பின்னால் அவர் விட்ட விதைகள், அவர் இட்ட பிள்ளைகள், யங்ஸ்டர்ஸா பெண்களா இன்னைக்கு ஆண்களுக்கு நிகரா அவர் கூட நின்று போராடுறதுக்கு ரெடியா இருக்கக்கூடிய தமிழ்நாடு அப்படின்ற ஒரு ஆர்மி இருக்கு. கண்டிப்பா தமிழகத்தில் என்றும் தாமரை மலரவே மலராது. அதை நாங்க மலரவும் விட மாட்டோம். புரட்டுகளை வந்து பேசிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு முன்பிருந்த ஆட்சியர்களை விட நாம வாங்கின கடன் அப்படின்றது கடனே கிடையாது. இன்னும் சொல்ல போனா வாங்கின கடனையும் சேர்ந்து இப்ப நம்ம வந்து கட்டிட்டு இருக்கோம். தான் சொன்ன வாக்குறுதியை தாண்டி சொல்லாத வாக்குறுதிகளுக்கும் வந்து நின்று கடனுக்கு, மருத்துவத்துக்கு, கல்விக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் கட்டணமில்லா பேருந்துல ஆரம்பிச்சு காலை உணவு திட்டம் வரைக்கும் இதெல்லாம் சாத்தியமே இல்லாத திட்டம்னு சொன்னவங்கெல்லாம் இன்னைக்கு நம்ம முதல்வர் எந்த இடத்துல தமிழகத்தை கொண்டு வந்து நிறுத்திருக்காருன்னா 128ல இருந்த கடன் புள்ளி அப்படின்றது குறைஞ்சு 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 93 புள்ளியா வந்திருக்கு. சம்பந்தமே இல்லாத பிரச்சனை கொண்டு வருவாங்க. நல்லா வாழ்ந்துட்டு இருப்போம், ஆனா வடக்கர்களுக்கு இங்க பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாம இன பிரச்சனை கொண்டு வருவாங்க, மொழி பிரச்சனை கொண்டு வருவாங்க. அடுத்தடுத்த பிரச்சனைகளை கொண்டு வந்து நம்ம எப்பயுமே பிஸியா வச்சுட்டு ஒரு பாலிடிக்ஸ் ஒன்று பண்ணிட்டு இங்க அறுவடை பண்ணிட்டு போகலாம்னு நினைக்கிறாங்க. தம்பி, இது தமிழ்நாடு. நீங்க நினைக்கிற மாதிரி ஊப்பியோ குஜராத்தோ இல்ல கலவரம் பண்ணி அதுல ஆட்சி பண்ணிட்டு போகிறதுக்கு. இங்க இருக்காரு எங்க தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். உங்க பாட்சா, உங்க modi வித்தெல்லாம் இங்க பலிக்கவே பலிக்காது.
சகோதரி padmapriya அவர்கள்.
தாய் தமிழுக்கு முதல் வணக்கம். Chennai தெற்கு மாவட்டம் மதுரவாயல் வடக்கு பகுதி திமுக கழக சார்பில் நடைபெற இருக்கும் இந்த கூட்டத்தில் பங்கேற்க இருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். எனக்கு முன்பு பேசிய சகோதரர் அவர்கள் நீண்ட நெடிய ஒரு உரையை ஆற்றினார். மும்மொழி கொள்கையில் ஆரம்பிச்சு திமுக கார காலையில் எழுந்திரிச்ச உடனே யார் யாருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்றத பத்தி என்னுடைய அவசியத்தை அவரு ரொம்ப ஆவேசமா உணர்ச்சி பூர்வமா இந்த மேடையில வந்து பதிவு செய்திருக்கிறார். அண்மை காலமாக தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கும் பல செய்திகளை நாம் தொலைக்காட்சியின் வாயிலாகவும் அரசியல் மேடைகளில் வாயிலாகவும் தினம்தோறும் வந்து தெரிந்து கொண்டிருக்கிறோம். முக்கியமாக திமுக கழக சார்பில் நாம் அனைவரும் பொதுக்கூட்டங்களின் வாயிலாக தலைவர் அவர்கள் கொண்டு வந்திருக்கும் பல திட்டங்கள் பற்றியும் நமக்கு ஏற்படும் பல நெருக்கடிகள் பற்றியும் தினம்தோறும் மேடை அரசியல் வாயிலாக கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அந்த வகையில டீலிமிட்டேஷன்ல ஆரம்பிச்சு மும்மொழி கொள்கையில இருந்து இன்னைக்கு பல மாநிலங்களுடைய தலைவர்களை ஒன்று கூட்டி தமிழகத்துடைய குரலாய் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவின் குரலாய் குழந்தைகளை காப்பாற்ற, பெண்களை காப்பாற்ற இன்னைக்கு தமிழகத்திலிருந்து தெற்கிலிருந்து ஒரு குரல் உதித்து அது திமுக கழகத்தின் சார்பில்
புத்தகம் மாவட்ட செயலாளர் சொல்லிட்டார், கின்னஸ் கலைஞர் என்ற புத்தகத்தை தான் எல்லாருக்கும் அன்பளிப்பாக கொடுக்கணும். அதனால் கலைஞரை பற்றி இந்த புத்தகத்தை விட பெருசாக யாராலும் சொல்ல முடியாது. அதனால தான் சகோதரிக்கு அது நினைவு பரிசு வழங்கப்பட்டது.
யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர், கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி என்ற வரிகளுக்கு ஏற்ப இன்னைக்கு சத்தமே இல்லாம ஜனநாயகத்தின் குரலை ஒடுக்கும் ஒரு முயற்சியை இன்றைய ஆளும் பாஜக அரசு இந்தியா முழுக்க ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. டீலிமிட்டேஷனும் சரி, மும்மொழி கொள்கையும் சரி, சாமானியர்களை இது பாதிக்குமா அப்படின்னு கேட்டா இன்னைக்கு அரசியல் பேசக்கூடிய இடத்தில் ஒரு பெண்ணும் அரசியல் கேட்கக்கூடிய இடத்துல பல பெண்களும் இங்க உட்கார்ந்திருக்கோம். ஏதோ ஒரு காரணத்துக்காக அரசியல் மேடைகளில் இன்று நாம் முழங்கிக் கொண்டே இருக்கிறோம். அரசியல் கேட்கும் கூட்டங்களில் பல பெண்களும் குழந்தைகளும் இன்னைக்கு முன் வரிசையில கூட ஒரு சின்ன பையன் உட்கார்ந்து மிக்சர் சாப்பிட்டுட்டே நம்ம என்ன பேசிட்டு இருக்கோன்றது கேட்டுட்டு இருக்கான். நான் பேசுறதோட மொத்த கருத்தும் மக்களுக்கு போய் சென்று சேரணும் என்று எந்த அவசியமும் கிடையாது. ஆனா நம்மை சுத்தி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்ற விழிப்புணர்வு மக்களிடம் இருக்க வேண்டும் என்ற அவசியத்தை இன்று முன்னிறுத்தியதனால் தான் திமுக கழகம் இப்படி ஒரு முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் எந்த ஒரு அரசியல் மேடையிலும் எந்த ஒரு கட்சியும் எடுக்காத ஒரு முக்கியமான இயக்கமாய் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்படுத்தி கொண்டிருக்கும் இந்த விஷயம், சராசரியாக ஒரு அரசியல் மேடை என்றாலே மேடை போட்டு எதிர்கட்சிக்காரங்க திட்டுறது மட்டுமே வழக்கமா இருந்த இடத்துல இருந்து இன்னைக்கு ஒரு ஆட்சி, ஒரு தலைவர் என்னெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார், அது இன்றைய மக்களுக்காக மட்டுமல்லாமல் இனி வரும் எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய மக்களின் நலத்திட்டங்களை சார்ந்தும் இருக்கிறது என்பதற்கு இன்றைய நமது MK Stalin அவர்களின் ஆட்சி ஒரு சிறந்த முன்னுதாரணம். அண்மையில் பட்ஜெட் ஒன்று ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஹிந்தி இம்போஷன், டீலிமிட்டேஷன், பட்ஜெட்னு அடுத்தடுத்து நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். ஒரு பக்கம் தலைவர் அவர்கள் சொன்னதை செய்தார், சொல்லாததையும் பல செய்து கொண்டிருக்கிறார். தமிழகத்துக்கு மட்டுமல்லாமல் தென்னிந்தியாவுக்காகவும் சேர்த்து உழைத்துக் கொண்டிருக்கிறார். இன்று பல கட்சிகளை, பல கூட்டணிகளை ஒன்றிணைத்து எதிர்த்திருக்கிறவங்கள ஒரு பெரு கூட்டணிக்கு ஆப்போசிட்டா நம்ம வந்து உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்று வந்திருக்கிறது. தாய்மார்கள் கூடியிருக்கக்கூடிய இந்த ஒரு சபையில் ஒரு பெண்ணா நான் சில விஷயங்கள் வந்து எடுத்துரைக்க விரும்புகிறேன். இது பல மேடைகள்ல நான் பதிய வச்சதுண்டு. பெண்களா நம்ம எல்லாரும் படிக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டிருக்கோம். நம்மள எத்தனை பேருக்கு கல்வி அப்படின்றது கிடைச்ச ஒரு விஷயமா மாறுச்சுன்னு தெரியல. கண்டிப்பா நம்ம பாட்டிமார்கள் யாருமே பள்ளிக்கூடத்துக்கு போய் படிச்சிருக்க மாட்டாங்க. நம்ம அம்மாக்கள்லாம் 5வது, 8வது, 10வது, அதிகபட்சம் 12வது படிச்சிருப்பாங்க. நம்மள சில பேர் பள்ளி படிப்பை முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல படிக்காத ஒரு குழந்தையை நம்மால் கண்ணால் பார்க்கவே முடியாது. தமிழகத்தில் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறது என்றால் அடிப்படை கல்வி, அடிப்படை மருத்துவம், அடிப்படை சுகாதாரம், அடிப்படை வேலை வாய்ப்பு என்பது தமிழர்களுக்காக மட்டும் கட்டமைக்கப்படவில்லை, ஒட்டுமொத்த இந்தியாவுக்காகவும் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது.
இன்னைக்கு தமிழகத்துல நடந்திருக்க இந்த ஒரு ஆட்சியை பார்த்து நம்ம ஊர்க்காரங்க மட்டும் காலர் உயர்த்தி திமுக காரண்டா, இது திமுக ஆட்சி, தமிழ்நாட்டுல இப்படி ஒரு சிறப்பான ஒரு ஆட்சியும் கல்வியும் மருத்துவமும் கிடைக்குதுன்றதை தாண்டி அண்டை மாநிலங்களும் நம்மளை பார்த்து வியந்து நம்மை போன்ற விஷயங்களை வந்து கையில எடுத்துக்கக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கு. இதையெல்லாம் தாண்டி உலக நாடுகளே நம்மளுடைய ஆட்சியும் நம்மளுடைய சட்டத்திட்டங்களையும் பார்த்து நம்மளுடைய திட்டங்களை பார்த்து வியந்து போய் அவங்க நாடுகள்ல அதை வந்து கொண்டு வர அளவுக்கு இன்ஸ்பிரேஷனான ஒரு ஆட்சி வந்து இங்க நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பெண்களா நமக்கு கல்வியும் சுதந்திரமும் நமக்கான வேலை வாய்ப்பும் கிடைக்கிறதுக்கே 100-200 வருஷம் தாண்டி பலகட்ட போராட்டங்கள் தாண்டி இன்னைக்கு பொது வெளியில அரசியல் பேசக்கூடிய இடத்துல நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம் என்றால் அது ஒரு நாளில் நடந்த ஒரு விஷயம் கிடையாது. ஆனா இன்னைக்கு இந்த RSS சித்தாந்தம் பின்புலம் கொண்ட இந்த பாஜக அரசு கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு சட்டத்திட்டமும் பாத்தீங்க அப்படின்னா அரசுடைய குறவலையை நெரிக்கிறது மட்டும் இல்ல, டெமோக்ரஸியோட குறவலையை நெரிக்க மட்டும் இல்ல, அவங்க கொண்டு வர ஒவ்வொரு திட்டத்தினாலையும் உங்களை போல என்னை போல சாமானியர்களும் இன்னைக்கு வந்து பாதிக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது. ஐயா அவர்கள் இதுக்கு முன்னாடி பேசும்போது சொன்னாங்க, ஹிந்தி படிக்கிறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு, மும்மொழி கொள்கையை ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா வந்து தமிழ்நாட்டுல வந்து எதிர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு. தாய்மொழி என்பது நம் உறவை போன்றது, உணர்வை போன்றது. நம்ம மொழியை எப்படி நம்ம மண்ணில் வந்து ஒருத்த நாள் அழிக்க முடியும் அப்படின்னு வந்து ஏளனமா நிறைய பேர் வந்து பேசுவாங்க. தமிழ் தான் பேச்சுல இருக்கே, எழுத்துல இருக்கே, எல்லா இடத்துலயும் தமிழ் இருக்கே, சங்க காலத்துல இருந்து தமிழ் இருக்குன்னு சொல்றீங்க, தமிழை யாரால ஒழிச்சிட முடியும், ஏன் மும்மொழி கொள்கைக்கு ஆப்போசிட்டா இவ்வளோ வேலை பாக்குறீங்க அப்படின்னு பலர் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ராஜஸ்தான் என்ற மாநிலத்தில் ராஜஸ்தானி என்ற மொழியை படிப்படியாக அழித்தார்கள். போஜ்புரி அழிந்தது, மைதிலி அழிஞ்சது, இப்படி ஒவ்வொரு மொழியாக அவர்கள் மண்ணில் இருந்து பேசப்பட்டிருக்கின்ற மக்களிடத்திலிருந்து பிடுங்கினதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. எஜுகேஷன் வாயிலாக, புழக்கத்தின் வாயிலாக கொஞ்சம் கொஞ்சமா அந்நிய மொழிகளை ஊடுருவ வச்சு அவங்களுடைய சொந்த தாய்மொழியவே வந்து விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஒன்று வந்தது. தமிழ்நாட்டில் இன்றைக்கு நம்ம தலைவர் இந்த ஒரு கூக்குரலை எழுப்பவில்லை என்றால் இது தமிழகத்துக்கான ஆபத்து மட்டுமில்ல, தென்னிந்தியாவுக்கான ஆபத்து மட்டுமில்ல, ஒட்டுமொத்த இந்தியாவை ஹிந்தியாக மாற்றக்கூடிய ஒரு முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். டீலிமிட்டேஷனின் வாயிலாக மக்கள் தொகையின் அடிப்படையில் தான் உங்களுக்கான எம்பி சீட் வரையறுக்கப்படும் என்ற ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா, நாங்க ஒன்றும் அப்படி நடக்கும்னு சொல்லவே இல்லையேப்பா அப்படின்ற ஒரே வார்த்தையில முடிச்சுடுறாங்க. இது நாள் வரைக்கும் எம்பி தொகுதி வரையறை என்பது மக்கள் தொகையின் அடிப்படையில் மட்டும்தான் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இன்றை வரை அடுத்த வரையறை என்றது எப்படி நிர்ணயிக்கப்படும் அப்படின்றத ஒன்றிய பாஜக அரசு சொல்லவே இல்லை. இப்ப நம்ம மக்கள் தொகை அடிப்படையில் நமக்கான எம்பி சீட்டா இருக்கட்டும், இல்ல நமக்கான கொள்கை பிரச்சனைகள் ஆகட்டும், இது ஒவ்வொன்றும் இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைங்களுடைய கல்வி சார்ந்து அவர்களுடைய தலைமுறை சார்ந்த பிரச்சனை. இன்னையில இருந்து இன்னொரு 50 வருஷம் இவங்க சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்களை நம்ம மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டாலே போதும், தமிழ்நாட்டிலிருந்து தமிழ் மொழி என்பதே படிப்படியாக அழிக்கப்படும் நிலை ஏற்படும் என்ற நிலையினால்தான் இன்று நம் முதல்வர் அவர்கள் முதல் கூக்குரலை தமிழகத்திலிருந்து எழுப்பியிருக்கிறார்கள். அவர் எழுப்பியதால் தான், முன் நின்றதால் தான் பல மாநிலங்களில் பல கட்சி தலைவர்கள் அதை முன்னிறுத்தி இன்று அவரவர் தாய்மொழியை வந்து கைப்பிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்க்கப்படுது. Last but not the least, தமிழகத்துல பட்ஜெட் அறிக்கை வந்து தாக்கப்படுது. நம்மள எத்தனை பேர் பட்ஜெட்டை வந்து கூர்ந்து கவனிச்சிருப்போம் அப்படின்னு தெரியல. இங்க நம்ம முதல்வர் அவர்களுக்கு வந்து பல பட்டங்கள் இருக்கிறது. ஆனா எல்லா மேடைகள்ல போகும்போதும் ஒரு பட்டத்தை நான் ரொம்ப பெருமையோடு சொல்ல காரணம் ஒண்ணு உண்டு. அவரை தாயுமானவர் என்ற பட்டம் வைத்து நம்ம அனைவரும் அழைத்துக் கொண்டிருக்கிறோம். இன்று கழகத்தை சார்ந்தவர்கள், இயக்கத்தை சார்ந்தவர்கள், பொலிட்டிக்கல் பேஸ்டா இருக்கவங்க தாண்டி பெண் பிள்ளைகளும் குழந்தைகளும் அவரை தாயுமானவர் என்று அழைக்கிறார்கள். காரணம், அவர் போட்ட ஒருவேளை காலை உணவு மட்டும் இல்ல, அவர் கொடுத்த கல்வி மட்டும் இல்ல, அவர் கொடுத்த பாதுகாப்பு மட்டும் இல்ல. இன்றைய பட்ஜெட்ல முதல் முறையா பார்த்திருப்பீங்க, வரவு அறிக்கை ஒண்ணு தாக்கல் செய்யப்பட்டது. இத்தனை நாள் வரைக்கும் நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்றத வந்து முன்னாடி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சட்டசபையில இப்ப என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொடுக்கப்பட்ட நிதிநிலை அறிக்கையில் முதல் இடம் எதற்காக கொடுக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்விக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த வர தலைமுறையை இனி வரும் காலங்களில் யாரும் தொட்டு பார்க்க கூடாது அப்படின்னா அவங்களுக்கு கல்வி அப்படின்றது வந்து நிரந்தரமான சொத்தா அவங்க கையில இருக்கும் அப்படின்றது வெறும் சினிமா வசனமாக மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நடைமுறையில ஒரு தலைவர் வந்து அமல்படுத்தியிருக்கிறார் என்றால் அவர்தான் உண்மையான தாயுமானவர். ஆம், கல்வி என்பது யாராலும் நம்மிடம் இருந்து பிடுங்க முடியாத ஒரு சொத்து என்பதால் தான் இன்னைக்கு தமிழக முதல்வர் அவர்கள் கல்விக்கான முக்கியத்துவம் கொடுத்து பட்ஜெட்லயும் அதிக பண ஒதுக்கீடு அப்படின்றத வந்து அதுக்காக செய்திருக்கிறார். அதனால் தாயுமானவர் என்ற பட்டம் அவருக்கு மிக பொருத்தமான ஒன்றே. இன்று கல்வியிலும் சரி, மருத்துவத்திலும் சரி, சுகாதாரத்திலும் சரி, பெண்கள் வந்து இந்தியாவிலே அதிக அளவுல எங்க வந்து வேலைக்கு போறாங்க அப்படின்ற பட்டியல் எடுத்தா அதுல தமிழகம் நம்பர் 1 இடத்துல இருக்கு. விமன் ஒர்க் ஃபோர்ஸ் அப்படின்றது தமிழ்நாட்டிலிருந்து பங்களிப்பு, நாம வந்து வரி கட்டுறதுல வந்து பெண்களா நாம முன்னிடத்துல இருக்கோம். இன்னொரு ரிப்போர்ட் ஒன்று சப்மிட் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நம்ம கடன் வாங்கி நமக்கான பிசினஸ் செய்யக்கூடிய அந்த விஷயத்தை வந்து யார் அதிகமா பண்ணியிருக்காங்க பார்த்தா தமிழ்நாடு நம்பர் 1 இடத்துல இருக்கு. அதிகமான பெண் முனைவோர்களை கொண்டு வருவதற்கான முயற்சியும் நம்ம அரசு எடுத்திருக்கிறது ஒரு முனைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா நிறையான தொழில் முனைவோர்கள், விமன் ஆண்டர்பிரினர்ஸ் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருந்து வந்திருக்காங்க. இந்த பட்ஜெட்லயும் 1 லட்சம் பெண் தொழில் முனைவோர்களை முன் வருவதற்கான ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காங்க. அதிகமான முதலீடுகளை ஈர்ப்பது மட்டும் இல்லாமல் இங்கிருந்து நிறைய ஆண்டர்பிரினர்ஸ் வரணும் அப்படின்னு செஞ்சிருக்காங்க. தமிழ்நாட்டோட மொத்த பட்ஜெட்டை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். அதை தாண்டி நிறைய வந்து வெளியில இருந்து பணப்புழக்கத்தை கொண்டு வரதுக்கான, ஒர்க் ஃபோர்ஸ் கொண்டு வரதுக்கான, ஆண்டர்பிரினர்ஷிப்க்கு தேவையான விஷயங்களை இன்பில்ட்டா வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. இதை தாண்டி தொழில் முனைவோர்களை இண்டிவிஜுவலா வளர்க்கறதுக்கு முக்கியமா பெண் தொழில் முனைவோர்களுக்கு நிறைய வந்து முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. இன்னையில இருந்து இன்னொரு 10-20 வருஷம் கண்ட கனவு தமிழ்நாடு 1 ட்ரில்லியன் எக்கானமி நோக்கி நம்ம போறோம் அப்படின்னு ஒரு அரசு அறிவிச்சிருக்கிறதுனா அது ஒரு நாள்ல நடக்கக்கூடிய விஷயம் இல்ல. அரசு எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலும் அதுக்கான படிக்கலை வந்து போட்டிருக்காங்க. அதோட முதல் படிக்கல் கல்வியில விழுந்தது, ரெண்டாவது ஆண்டர்பிரினர்ஷிப்ல விழுந்தது, மூணாவது பெண்களுக்கான முக்கியத்துவத்துல வந்து கொடுத்திருக்காங்க. இந்த பட்ஜெட் அதுக்கு மற்றொரு சான்று.
பல பேர் நம்மளை நோக்கி சொல்ல வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான், உங்களுக்கு என்ன ஆட்சியில இருப்பீங்க, நிறைய கடனை வாங்கி கொடுத்துட்டு போயிருவீங்க, அடுத்து வரவங்க தானே அதை சமாளிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் தேவையில்லாத பொய்ப்புரட்டுகளை வந்து பேசிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு முன்பிருந்த ஆட்சியர்களை விட நாம வாங்கின கடன் அப்படின்றது கடனே கிடையாது. இன்னும் சொல்ல போனா வாங்கின கடனையும் சேர்ந்து இப்ப நம்ம வந்து கட்டிட்டு இருக்கோம். அந்த வகையில 128 இருந்த கடன் புள்ளிய தமிழகத்துடைய இன்றைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் 93 புள்ளியாக குறைச்சிருக்காரு. இதுக்கு முன்பா இருந்த ஆட்சியர் வந்து 128 புள்ளியில விட்டுட்டு போன கடன் தொகைய இவரு கோவிட் காலத்துல பொறுப்பேற்றுட்டு வந்து தான் சொன்ன திட்டங்களையும் தாண்டி சொல்லாத பல திட்டங்களையும் செய்து இவர்கள் கொடுக்கும் அத்தனை நெருக்கடியை பொறுத்து கொண்டு தமிழகத்துக்கான வருவாய் இன்க்ரீஸ் பண்ணதோட நிலைமை என்ன ஆச்சு அப்படின்னா, முன்பிருந்த ஆட்சியர்கள் விட்டு போன தவறையும் சரி செய்து தான் சொன்ன வாக்குறுதியை தாண்டி சொல்லாத வாக்குறுதிகளுக்கும் வந்து நின்று கடனுக்கு, மருத்துவத்துக்கு, கல்விக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் கட்டணமில்லா பேருந்துல ஆரம்பிச்சு காலை உணவு திட்டம் வரைக்கும் இதெல்லாம் சாத்தியமே இல்லாத திட்டம்னு சொன்னவங்கெல்லாம் இன்னைக்கு நம்ம முதல்வர் எந்த இடத்துல தமிழகத்தை கொண்டு வந்து நிறுத்திருக்காருன்னா 128ல இருந்த கடன் புள்ளி அப்படின்றது குறைஞ்சு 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 93 புள்ளியா வந்திருக்கு. நம்ம முன்னாடி வந்து நிக்கிறவங்க எல்லாருமே நீங்க எதை வேணா செஞ்சிருவீங்க, இவ்வளவு கடன் வாங்கிச்சு போயிருவீங்க, நாங்க தானே கட்டணும், கடன் வாங்கி தானே செய்றீங்க, நீங்க என்ன உங்க அப்பா வீட்டு காசையா கொடுக்குறீங்கன்னு நம்மளை பார்த்து கேள்வி கேட்கலாம். நம்ம ஒருத்தங்களை பார்த்து உங்க மரியாதைக்குரிய அப்பா வீட்டு காசையா நீங்க வந்து கொடுக்குறீங்க, எங்க காசை தானே கேட்கிறோம், நம்ம கேட்கலாம், நம்ம கிட்ட அதுக்கு டேட்டா இருக்கு. இப்ப நம்ம பேசுறோம் அப்படின்னா தமிழகம் கடன் இல்லாம இருக்கு, கடனை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டு வருது, முன்பு வாங்கியவர்களுடைய கடனும் சேர்த்து நாம கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம கிட்ட புள்ளி விவரத்தோட டேட்டா இருக்கு. அது சட்டசபையில வந்து ஒபிஷியலா வெளியில விடுற அளவுக்கு நாம இருக்கோம். இது எல்லாத்தையும் தாண்டி தமிழ்நாடு ஏன் இவ்வளவு முக்கியத்துவத்துடன் பார்க்கப்படுகிறது, தமிழர்கள் ஏன் இப்படி புறக்கணிக்கப்படுகிறார்கள், தமிழகத்துக்கு என்னதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவுடைய மக்கள் தொகையில வெறும் 6.6% தான். மக்களே நல்லா கேட்டுக்கோங்க, இந்தியாவுடைய மொத்த மக்கள் தொகையில வெறும் 6.6% தான், பரப்பளவுல வெறும் 4.4% தான். ஒட்டுமொத்த நாட்டின் ஜிடிபிக்கு இந்த 6%மும் 4%மும் எவ்வளவு கொடுத்துட்டு இருக்கோம் தெரியுமா? ஒட்டுமொத்த இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு நாம கொடுக்கக்கூடிய பங்களிப்பு அப்படின்றது 9.21. ஒட்டுமொத்த இந்தியால இத்தனை ஸ்டேட்ஸ் இருக்கு, இத்தனை யூனியன் டெரிட்டரி இருக்கு, இத்தனை கோடி மக்கள் இருக்காங்க. வெறும் 6% மக்களை கொண்ட தமிழ்நாடு அப்படிங்கிறது இந்தியாவுக்கு கொடுக்கக்கூடியது 9.21%, கிட்டத்தட்ட 10% தமிழ்நாடு மட்டும் கொடுத்துட்டு இருக்கு. அப்ப தென்னிந்தியாவுடைய அளவு என்னன்னு பாத்துக்கோங்க. ஆக மொத்தம் உழைக்கக்கூடியவர்கள், எதிர்காலத்தை முன்னிறுத்தி முன்னேறி செல்லக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில் அதிகம் இருக்கிறார்கள். இவர்கள் பிள்ளைகளை வளர்த்து அடுத்த தலைமுறையிடம் நல்ல நிலத்தை கொடுத்துட்டு போகணும்னு ஆசைப்படுறாங்க. பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, பெண்களுக்கு சம உரிமை கொடுக்குறாங்க. நீயும் என்னோட வேலைக்கு வான்னு சொல்லி இன்னைக்கு இந்தியாவுடைய ஜிடிபிக்கு பங்களிக்கக்கூடிய ஒரு இடத்தில் தமிழ்நாடு இருக்கிறது என்றால் அது இன்றைக்கு ஒரு நாளில் நடந்ததில்லை. பல காலகட்டங்களாக பல இயக்கங்கள் பல தலைவர்கள் போட்ட விதையினால் இன்னைக்கு நாம அறுவடை செஞ்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் செய்திருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தா, இந்த பூத்து குலுங்கிட்டு இருக்கிற தோட்டம்ன்றத இன்னொருத்த வந்து களவாடிட்டு போகாம, நாசம் செய்ய விடாம, அரணாக காவலராக இருந்து நம்மை பாதுகாப்பதால் மட்டும்தான் இன்றிலிருந்து 10-20 வருஷம் கொண்டு முன்னேறிய தமிழ்நாடுன்னு ஒரு கூட்டம் ஒன்று இருக்கும். அதற்கு காரணம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினாக இருப்பார் என்ற ஒற்றை ஒற்றை வார்த்தைக்காக மட்டும்தான், ஒற்றை சிந்தனையால் மட்டும்தான். இவங்களை சும்மா விட்டாதானே இவ்வளோ யோசிக்கிறாங்க, இவங்களை சும்மா விட்டாதானே இவங்க அடுத்தடுத்து போவாங்க, இவங்களுக்கு ஏதாவது ஒரு நெருடலை ஏற்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும்னா நீங்க நல்லா பாருங்க, அவங்க கொண்டு வர எல்லா பிரச்சனையும் உப்புக்கு பெறாத பிரச்சனையா தான் இருக்கும். சம்பந்தமே இல்லாத பிரச்சனை கொண்டு வருவாங்க. நல்லா வாழ்ந்துட்டு இருப்போம், ஆனா வடக்கர்களுக்கு இங்க பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாம இன பிரச்சனை கொண்டு வருவாங்க, மொழி பிரச்சனை கொண்டு வருவாங்க. அடுத்தடுத்த பிரச்சனைகளை கொண்டு வந்து நம்ம எப்பயுமே பிஸியா வச்சுட்டு ஒரு பாலிடிக்ஸ் ஒன்று பண்ணிட்டு இங்க அறுவடை பண்ணிட்டு போகலாம்னு நினைக்கிறாங்க. தம்பி, இது தமிழ்நாடு. நீங்க நினைக்கிற மாதிரி யூபியோ குஜராத்தோ இல்ல கலவரம் பண்ணி அதுல ஆட்சி பண்ணிட்டு போகிறதுக்கு. இங்க இருக்காரு எங்க தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். உங்க பாட்சா, உங்க modi வித்தெல்லாம் இங்க பலிக்கவே பலிக்காது. இன்றைக்கு இதுவரைக்கும் இருந்த தலைவர்கள் தனியாக போராடி கொண்டிருந்தாலும் இன்றைக்கு தமிழ்நாடு இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருக்குன்னா, நீங்க காட்டுற modi மஸ்தான் வித்தை எல்லாம் நாங்கெல்லாம் உட்காந்து வேடிக்கை தான் பார்ப்போம். ஆனா களம்னு ஒண்ணு வந்துட்டா அதுல உங்க கூட போராடுறதுக்கு இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் பின்னால் அவர் விட்ட விதைகள், அவர் இட்ட பிள்ளைகள், யங்ஸ்டர்ஸா பெண்களா இன்னைக்கு ஆண்களுக்கு நிகரா அவர் கூட நின்று போராடுறதுக்கு ரெடியா இருக்கக்கூடிய தமிழ்நாடு அப்படின்ற ஒரு ஆர்மி இருக்கு. கண்டிப்பா தமிழகத்தில் என்றும் தாமரை மலரவே மலராது, அதை நாங்க மலரவும் விட மாட்டோம். இத்தகைய அரணுக்காக காவலராக இருக்கக்கூடிய நம்மளுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு குழந்தைகளின் சார்பில், பெண்களின் சார்பில் ஆரோக்கியமான இந்தியாவை உருவாக்குவதற்காக தமிழகத்தின் பங்களிப்பாளர்களாக நம் அனைவரின் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இத்தகைய நல்லதொரு சிறப்பான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து பண்ணி கொடுத்த நம்மளுடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கும், நம்மளுடைய சட்டமன்ற மாமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், முக்கியமாக நொளம்பூர் வே ராஜன் அண்ணன் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி.